இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பத்தாம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி. ஏகாதசி திதி மதியம் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம், அதன் பிறகு துவாதசி திதி. சுபமுகூர்த்தம். வாஸ்து நாள். மரணயோகம் பின் சித்தயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். மேஷ லக்னம். நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் காலை பூஜ்ஜியம் ஏழு ஐம்பத்தொன்று எம், அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் ஆயில்யம். நல்ல நேரம் காலை ஒன்பதரை முதல் பத்தரை மணி வரை, மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை முதல் பதினொன்றரை மணி வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை வரை. குளிகை காலை பத்தரை முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. செய்யக்கூடியவை தியானம், மத்தியஸ்தம், வெளிநாட்டு பயணம், மகிழுந்து வாங்குதல், இசை பாடங்களின் பயிற்சி ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பங்கு வர்த்தகம், பங்குகளில் முதலீடுகள், முக்கியமான சந்திப்புகள் மற்றும் பயணங்கள் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் வரவு, ரிஷபம் நோய், மிதுனம் லாபம், கடகமீகை, சிம்மம் செலவு, கன்னி சிந்தனை, துலாங்கோபம், விருச்சிகம் குழப்பம், தனுசு வசதி, மகரம் வெற்றி, கும்பம் பாராட்டு, மீனம் நன்மை. ஸ்ரீ உன்மத்த பைரவர் காயத்ரி. ஓம் மகா மந்திராய வித்மஹே வராஹி மனோகராய தீமஹி தன்னோ உன்மத்த பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ வராஹி காயத்ரி. ஓம் மகிஷத்வஜாய வித்மஹே தண்டஹஸ்தாயை தீமஹி தன்னோ வராஹி பிரசோதயாத்.